டெல்லியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயனின் கண் அசைவுக்கு ஏற்ப கேள்விகள் கேட்கும் காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
துறைக்கு நீதிமன்றம் கடும் கவனத்தை முன் வச்சிருக்கு. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலியமா மத்திய அரசு எடுத்துட்டு வருதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி முன் வச்சிருந்தீங்க?
எதிர்கட்சி தலைவர் நீங்க டெல்லி வந்த பயணத்தை வந்து விமர்சித்திருந்தாரா?
டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னைக்கு திரும்பும் முன் டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சார், எதிர்கட்சி தலைவர் வந்து எதிர்
செயல்பாடு என்பது
பல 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 மாநிலங்கள்ல
ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு
அப்போது பத்திரிகையாளர்கள் கேட்கப் போகும் கேள்விகள் முன்கூட்டியே அளிக்கப்பட்டு அதற்கேற்ப பதில் தயாரிக்கப்பட்டு முதலமைச்சரிடம் கொடுக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது.
சார், அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கடும் கவனத்தை முன் வச்சிருக்கு. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலியமா மத்திய அரசு எடுத்துட்டு வருதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி முன் வச்சிருந்தீங்க? அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க? தலைமை நீதிபதியுடைய ஒரு கருத்துக்கள் அமலாக்கத்துறை மீதான.
நியாயமான கருத்து தான்.
முதலமைச்சருக்கு பின்னால் நின்றிருந்த தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் ஒவ்வொரு பத்திரிகையாளரையும் கேள்வி எழுப்ப கண் அசைப்பதும் அதற்கேற்ப கேள்விகள் கேட்டு முதலமைச்சர் கையிலிருந்த பேப்பரை பார்த்து பதிலளித்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
சார், எதிர்கட்சி தலைவர் வந்து எதிர்
செயல்பாடு என்பது.
பல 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 மாநிலங்கள்ல அமலாக்கத்துறை உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கு.
ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு
தமிழகத்திலையும் அப்படி சொல்லிருக்கிறாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக இது கடந்த ஆறு.
அது வந்து அரசியல் ரீதியா பண்றது. அதை வந்து நாங்க சந்தி எப்படி சந்திப்போம் சந்திப்போம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் நீங்க டெல்லி வந்த பயணத்தை வந்து விமர்சித்திருந்தாரா?